ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் என்றாலே பதினெட்டு படி. பதினெட்டு படியினுடைய தத்துவங்கள் என்னென்ன? முதல் படி மோகம். பற்று உண்டானால் பாசம் மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படும் என்பதை உணர்த்துகிறது. அடுத்தபடி குரோதம். கோபம் குடியை கெடுத்து கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் சேர்த்து அழித்து விடுகிறது. லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும், ஆண்டவனை அடைய முடியாது என்பதை உணர்த்துகிறது. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை யாராவது விரும்புவார்களா? அதுபோல வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான் என்பதை உணர்த்துகிறது. மாச்சரியம், மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். அதைத்தான் அதை சொல்லுகிறார். வீண் பெருமை, இது பெரிய அசுர குணத்தை உருவாக்குகிறது. ஆகவே அசுர குணமானது நமக்குள் இருக்கு. ஓம் சுவாமியே சரணமையப்பா. பதினெட்டாம் படியிலே ஏழாம் படி அகந்தை. தான் என்கிற அகந்தை உள்ளவன் வாழ்வில் முன்னேற முடியாது. எட்டாவது படி சாத்வீகம், விருப்பு வெறுப்பின்றி கர்மம் செய்தல் வேண்டும். ஒன்பதாவது படி ராஜசம், அகங்காரத்தோடு கர்மம் செய்யக்கூடாது, அற்ப புத்தியோடு செயல்படக்கூடாது. பத்தாவது படி ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறிகின்ற பேரறிவை உணர்த்துவது பத்தாவது படி. மனம், இது பதினோராவது படி. நம் மனம் கெடாது, பிறர் மனம் வருந்தாது வாழ வேண்டும். எப்போதும் ஐயப்பனையே மனதிலே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. பனிரெண்டாவது படி அஞ்ஞானத்தை நீக்குவது, உண்மை பொருளை அறிய மாட்டாமல் மூடி இருக்கக்கூடிய இருளை நீக்குவது இந்த பனிரெண்டாம் படி. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பதினெட்டாம் படியிலே பதிமூன்றாவது படி கண். ஆண்டவனை கண்கூட பார்க்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. காது, ஆண்டவனுடைய குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும். அதற்கு அடுத்தபடி மூக்கு, ஆண்டவன் சன்னதியிலிருந்து வரக்கூடிய நறுமணத்தை முகர வேண்டும். நாக்கு, அந்த சபரிமலை படி ஏறுகிற பொழுது கடும் சொற்கள் பேசக்கூடாது. மெய், இரு கரங்களால் இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை வணக்கம் செலுத்த வேண்டும். பதினெட்டாவது படியாக நம்முடைய மனத்தை அந்த இடத்திலே நிலைநிறுத்த வேண்டும். இந்த மனத்தை நிலைநிறுத்தி ஒருமுகப்படுத்தி எல்லாம் ஐயப்பன் என்கிற அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். வந்தால் பதினெட்டு சித்திகளும் நமக்கு கிடைக்கிறது.